அடுத்ததாக அல்லாஹ் என்பவன் அவன் ஒருவன் தான். அல்லாஹ் ஒருவன் தான் தெரியும். ஆனா ஆதாரம் என்ன? சூரா பக்ரால நூத்தி அறுபத்தி மூன்றுல சொல்றான், வ இலாஹுக்கும் இலாஹு வாஹித், உங்கள் வணக்கத்திற்குரியவன் ஒரே ஒரு இறைவனே. லா இலாஹ இல்லாஹுவ, அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை. அர் ரஹ்மான், அவன் அளவற்ற அருளாளன். அர் ரஹீம், அவன் நிகரற்ற அன்புடையோன். ஹுவர் ரஹ்மானு ரஹீம், அவன் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன். வணக்கத்துக்கு அவன் ஒரே ஒரு இறைவனே என்று அல்லாஹ் சொல்கிறான். அதே மாதிரி சூரா பக்ரா ஆல இம்ரான், ஷஹிதல்லாஹு அன்னஹு லா இலாஹ இல்லாஹுவ வல் மலாயிகத்தஹு உல் இல்மி காயிமா பில் கிஸ்தி லா இலாஹ இல்லாஹுவ ஹுவல் அஸீஸுல் ஹக்கீம். தன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை என்று அல்லாஹ் உறுதி கூறுகிறான். வானவர்களும் நீதியை நிலைநாட்டும் அறிவுடையோரும் உறுதி கூறுகின்றனர். அல்லாஹ் ஒருவன் தான் வானவர்களும் சொல்றாங்க. அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை. அவன் மிகைத்தவன், ஞானமிக்கவன். மற்றொரு ஆறாவது அத்தியாயம் நூத்தி இரண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், தாலிக்கும் அல்லாஹு ரப்புக்கும் லா இலாஹ இல்லாஹுவ ஹாலிகு குல்லி ஷை. அவனே உங்கள் இறைவனாகிய அல்லாஹ், அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை. ஒவ்வொரு பொருளையும் அவன்தான் படைத்தான். ஃபஅபுதூஹு, எனவே அவனையே வணங்குங்கள். வஹுவ அலா குல்லி ஷையின் வக்கீல், ஒவ்வொரு பொருட்களின் மீதும் அவனே பொறுப்பாளனாக இருக்கின்றான். யகூலூன இதா லப்தகு இலா தில் அர்ஷி சபீலா அர்ஷி சபீலா, அவர்கள் கூறுவது போல் அவனுடன் பல கடவுள்கள் இருந்திருந்தால், அவர்கள் கூறுவது போல் அல்லாஹ்வுக்கு பல கடவுள் இருக்கா, அல்லாஹ் மாதிரி நிறைய கடவுள்கள் இருக்கு என்று கூறினார்கள். அப்ப அதனால சொல்றான், அவர்கள் கூறுவது போல் அவனுக்கு பல கடவுள்கள் இருந்திருந்தால் அவர்களும் அர்ஷுடைய இறைவனிடம் சரணடைய ஒரு வழியை தேடி இருப்பார்கள். இப்படி அல்லாஹ் வந்து பதில் சொல்றான்.